இசூ रियली எபிள் டு அப்reciate நோ மேடம். சார் நான் sorry That's to interrupt சார் நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க செந்தில் செந்தில் விஷயம் எனக்கு தெரியும். செந்தில் எதுக்கு வந்துச்சுன்னா நீங்க வந்து உங்களுக்கு நேத்து நடந்த எல்லா விஷயம் தெரியும். நாங்க வந்து ஒரு அப்சர்வர் வந்து அப்சர்வர் வந்து அவங்க ஃப்ராடு பண்ணிருக்காருன்னு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் டைம் கேட்டு அந்த நாங்க நினைச்சிருந்தா அந்த டைம்மே அவங்களுக்கு இன்வாலிடா போயிருக்கும் சரி இருந்தாலும் அப்சர்வர் கேட்கிறாரு தான் அப்படி நடந்துக்கிறாங்கன்னா நாங்க அப்படி நடந்து கூடாதுன்னு அந்த டைமை நாங்க விட்டு கொடுக்கறோம் நான் முடிச்சிடறேங்க சார் ஒரு நிமிஷம் அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து மினிஸ்டர் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு அதே டைமுக்கு தான் வருவேன்னு சொல்றாரு அதை நாங்க அப்சர்வர்கிட்ட சொன்னா அப்சர்வர் ரெப்ரஸண்டேஷன் கொடுங்கன்னு சொல்றாரு ஆர்வ அதுக்காக வராங்க சார் நீங்க வந்து இது எலெக்ஷன் டைம் இது இது நார்மல் டைம்ல நீங்க ஆபீஸ் டைமுக்கு வாங்குறது அது நாளைக்கு சென்சிட்டிவ் இஷ்யூ நீங்க யோசிச்சு பாருங்க பைனல் டே ஆஃப் கேம்பெயின் நாங்க வந்து லீகலா நேத்து நியாயமா எல்லாருக்கும் முன்னாடி அந்த டைம் வந்து லீகலா உங்க கவர்மெண்ட் உங்க கரூர் தொகுதியோட ஆர்ஓ அடிச்சு குடுத்திருக்காரு அந்த ஆர்டர் வந்து ஒரு மினிஸ்டர் தான் சரிங்க கரூர் தொகுதியோட அடிச்சு குடுத்திருக்காரு அது உங்க ஆர்டர் உங்களுக்கு வராரு அத வந்து ஒரு மினிஸ்டர் வந்து சேலஞ்ச் பண்றாரு அப்ப நாங்க எங்க போவோம் பெட்டிஷன் கொண்டு உங்க கூட தானே வர முடியும் அது எமர்ஜென்சி இல்லையா நாளைக்கு யோசிச்சு பாருங்க நீங்க நாளைக்கு பத்து மணிக்கு வாங்கினா இது நார்மல் பெட்டிஷன் அல்ல சார் தண்ணி இல்ல லைட் இல்லைங்கிற மாதிரி பெட்டிஷன் அல்ல இல்ல மேடம் எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்கு மேடம்

எங்களை அவ்வளவு தூரம் நீங்க நடத்துறீங்க நாங்க ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்ணுமா சாமியில குவார் சொன்னீங்க பாருங்க உங்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கிறேன் ஒருத்தவங்க நாமினேஷன் அது இண்டிபெண்டா இருக்கணும் நீங்களே வந்து பதினஞ்சு பேரை கொண்டு வந்து இறக்கி இருக்கீங்க சார் நாங்க பதினஞ்சு பேர் நாங்க கொண்டு வரல நீங்க தயவு செஞ்சு நீங்க ஒரு கலெக்டர் நீங்க தப்பா உங்க ஆபீஸ்ல வந்து வெயிடியோ இருக்கு நாங்க பதினஞ்சு பேர் உள்ள வரல மூணு கார் தான் வந்தது நாலாவது கார் நீங்க விடமாடின்ட்டீங்க ஆனா எம்பி வந்து உங்க எதிர்ப்பு நீங்க வந்து பதினஞ்சு பேர் பேர் நாங்க பதினஞ்சு பேர் வரல நீங்க தயாரிச்சு ஒரு ஆர்வம் நீங்க அப்படி தப்பா ரெக்கார்ட் பண்ணாதீங்க பிளீஸ் இல்லைங்க நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க நீங்க உள்ள வரும்போது மூணு வண்டி தான் உள்ள வரணும்னு சொன்னது கரெக்ட் தாங்களா சார் எங்களுது வந்து மூணு வண்டி தான் நாங்க வந்தோம் நீங்க வந்து நீங்க வந்து இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா நீங்க வந்து எப்படி வந்து எம்பி வந்து ஐம்பது பேர் உள்ள இருக்காங்க தம்பிதுரை சாரோட அவர் வந்து மேற்பு மனு கொடுத்துட்டு போய் உங்க பெர்மிஷன் ஸ்கூல்ல கேடர்ஸ் அட்ரஸ் பண்றாரு நாங்க கம்ப்ளைண்ட் பண்றோம் அப்போ நீங்க விட மாட்டேங்கிறீங்க நாங்க டுவெல் டு ஒன்னு நீங்க டைம் கொடுத்த டைம் நீங்களே மதிக்கலாம் நான் என்ன சார் பண்ண முடியும் நீங்க யோசிங்க மேடம் நீங்க நேஷனல் லெவல் லீடர் இருக்கீங்க நீங்க உண்மையில் நாங்க

என் நீங்க <howEN> <ajas> <Tati> <todans>

சார் நாங்க ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கற எமர்ஜென்சி ரெப்ரஸன்டேஷன் நீங்க வாங்க மாட்டேன்னு சொல்லாமா சார் காலையில வரலாம்னு சொல்லாமா நீங்க வாங்கலன்னு சொல்லவே இல்லைங்க எனக்கு எப்போ வரணும் நீங்க ஒரு நேர் இல்லையா சார் எலெக்ஷன்ங்கிறது ஒரு மந்திரி சவாலஞ்ச் பண்றாரு உங்க ஆர்டர் உங்க ஆபீசர் போட்டு ஆர்டர் நாங்க எங்க போவோம் நீங்க தான் ஆர்வோம் உங்க கிட்ட தான் நாங்க வர முடியும் நான் என்ன பதில் சொல்லணும் உங்களுக்கு தெரியுங்களா அவரே என்னை மாத்திடுவாரு நான் என்னைக்கு நிலவும் தர மாட்டேன் வர மாட்டேன் மேடம் நீங்க நடுதல தவறாம இனியாவது இருக்குன்னு தான் சார் நான் விரும்புறேன் ஏன்னா நீங்க எமர்ஜென்சி நாளைக்கு நீங்க புரிஞ்சுக்கீங்க ஏன்னா நாளை காலையில பத்து மணிக்கு கண்டிஷன் நல்லது நான் வந்து கடவுளுக்கு நான் வந்து பதில் சொல்லணும் மேடம் ஒண்ணு நீங்க சட்டத்துக்கும் பதில் சொல்லணும் மனசாட்சி கடவுளுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் ஆனா நீங்க வந்து ஒரு ஆர்வம் சார் ஆர்வம் நடுநிலையா இருந்தா போதும் சார் வேற எதுவுமே நாங்க உங்களோட கேட்கல இது அப்சர்வ் நான் அதான் சொன்னேன் சார் நாங்க நியாயமா இருக்கோம் எங்களுக்கு வந்து நியாயமா எலெக்ஷன் நடத்துங்க அதுதான் நான் அப்சர்வ்டும் சொன்னேன் நேற்று மேடம் உங்க ஒரு புள்ளி கூட சந்தேகம் வேண்டாங்க நீங்க கேக்குறீங்கன்ற மட்டும் நான் பண்ணலைங்க என்னோட கடமைங்க ஒண்ணு ரெண்டாவது நான் வார்த்தையாக சொல்லலைங்க நான் உண்மையான உங்களோட பையங்க பஞ்சாயத்துக்கு மேம் என்னோட பதினெட்டு வருஷம் சர்வீஸ்ல முப்பத்தி ஆறு டைம் டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க உலகத்துல என்ன அப்படித்தான்

எங்களுக்கு அஞ்சு நாளைக்கு முன்ன திறக்காதுங்கிறீங்க அவங்களுக்கு அஞ்சு நாளைக்கு முன்ன திறக்குதுங்கிறீங்க நாங்க என்னதான் சொல்லுவோம் நாங்க எலெக்ஷன் நடத்துமா உங்களோட போராடுமா ஜனங்கள் சந்திப்புமா இல்ல வந்து ஒரு ஒரு ரெண்டு அமைச்சர்களை மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை நாங்க எது எடுத்து நிப்போமா சொல்லுங்க சார் நாங்க நிக்கிறோம் அது வேற விஷயம் எப்ப வந்து ரைட் ஓகே ஆகுதோ அது வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் பதில் சொல்லுங்க மேடம் எடுத்துட்டு போயிட்டோம் அப்சர்வர் நான் எங்க சைடு சரி புரிஞ்சுக்கிட்டாரு நான் எங்க எடுத்து அப்சர்வ் விட்டேன்

நீங்க ஏதாவது நான் வந்து நீ நடக்காத சம்பவத்துல நான் ஏதாவது சொல்றேன் ஹானஸ்டி இஃப் யூ டவுட் அபௌட் மை ஹானஸ்டி யூ நோ ரெடி டு ரிசைன் மை நீங்க அந்த எக்ஸ்டென்ஸ் எல்லாம் போகாதீங்க சோ தட்ஸ் அப் டு யூ நீங்க எலெக்ஷன் நேர்மையா நடத்துங்க அதுதான் நான் கேக்குற ஒரு ஆர்வாவா ஒரு கேண்டிடேட் அவ்வளவுதான் இல்ல எனக்கு தன்மானம் பாதிக்குதுங்க ஏனா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக வந்து எனக்கு நீங்க சப்போர்ட்டே வேண்டாம் நீங்க நான் எனக்கும் பண்ணாதீங்க அவங்களுக்கும் பண்ணாதீங்க நீங்க என்ன

நாங்க இந்த இதுல டைம் பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா சார் அவர் பிரெஸ் மீட் கொடுத்தோட நாங்க ரெடி பண்ணி எடுத்துட்டு வரோம் அது ரெண்டு நிமிஷம் நீங்க ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா என்ன சார் எப்ப நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க நாங்க காலையில குடுத்து அப்புறம் நீங்க பேசி அதுக்குள்ள எங்களுக்கு நாமினேஷன் டைம் முடிஞ்சு போயிரும் க்ளோசிங் டைம் முடிஞ்சு போயிரும் சரியா தான் மேடம் இப்பயும் கூட ஐ எம் கோயிங் அட்வைஸ் பை தி எலெக்ஷன் கமிஷன் மேடம் ஐ எம் ஃபைலிங் எஃப்ஐஆர் வித் மேடம் சார் நீங்க நீங்க வந்து செந்தில் செந்தில் வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்ததுக்கு புதுசு இல்ல நீங்க ஆரம்பத்திலிருந்தே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அநீதிக்கு எதிராக போராடுறது முடிவு பண்ணிட்டு சார் கடைசி வரைக்கும் நீங்க போராடுவோம் பரவாயில்ல சார் நீங்க என்ன பண்ண முடியுமோ நீங்க எங்களுக்கு மக்கள் இருக்காங்க நாயை ஜெயிக்கும் நினைக்கிறேன் எலக்ஷன் கமிஷன் நிச்சயமா எங்க சைடு நின்னு எங்க நியாயத்தை அவங்க ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடத்துவாங்கன்னு நாங்க நம்புறோம் சார் நீங்களும் தயவு செஞ்சு இனியாவது அதை நடத்த ஒத்துழைப்பு கொடுங்க அதுதான் நான் கேட்க முடியும் வேற வேற ஒண்ணுமே கிடையாது இல்ல சார் வி ட்ரஸ்ட் எலெக்ஷன் கமிஷன் எங்க பேர் என்ன நான் ஆசைப்பட்டேன் இந்த மாதிரி தயவு யாரையும் ஆள விட்டு என்னை மிரட்டாதீங்க சார் எதுக்கு சார் நாங்க மிரட்டங்க பெட்டிஷன் கொடுக்க வரோம் நீங்க வாங்கிட்டீங்கன்னா மேட்டர் முடியுது பெட்டிஷன் ஏன் சார் சார் கல்லு வரணுங்க சார் எதுக்கு சார் காலையில புரியல எமர்ஜென்சி பெட்டிஷன் எலெக்ஷன் டைம் சார் இது என்ன சார் அரசாங்கம் காலையில ஒன்பது இருந்து அஞ்சு மணில வேற பாக்குற வேலையா சார் நீங்க யோசிச்சு பாருங்க நீங்க ஒரு மாவட்ட கலெக்டர் ஒரு ஆர்வம் காலையில குடுக்கற பெட்டிஷன் மந்திரி த்ரெட்டன் பண்றாரு நீங்க நாங்க எங்க போக முடியும் ஆர்வ போகாம நீங்க சொல்லுங்க சார் ஒரு மந்திரி ஓபனா பிரஸ் கான்பரன்ஸ் பண்றாரு

நீங்க கேக்குறேன் இப்ப அவ்வளவு அன்லாபுல்லா இப்ப இந்த மந்திரி பத்து பேர் பெட்டிஷன் குடுக்க வர்றது நீங்க அன்லாஃபுல் மந்திரி ஒரு ஓபன் பிரஸ் மீட்ல த்ரெட்டன் பண்ணிட்டு போறாரு ஒரு எலெக்ஷன் நீங்க மந்திரி மேல நடவடிக்கை எடுத்துக்கணுமா எடுத்துக்கூடாதா நீங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க நாங்க பெட்டிஷன் கொண்டாரோ மந்திரி மேல நீங்க எடுக்க மாட்டீங்க எடுங்க பெட்டிஷன் கொண்டாதான் நீங்க எங்க மேல எடுப்பீங்களா என்ன சார் நான் எது நீங்க ஒரு அதாவது ஒரு இந்திய ஜனநாயக ஒரு தேர்தல் அதிகாரி பதவி ஒப்படைச்சிருக்குது நீங்க நீங்க இவ்வளவு எல்லாம் பண்ணாதீங்க சார் தயவு செஞ்சு தேர்தல் அளவுக்கு ஒப்படைச்சிருக்குறீங்க தம்பிதுரை அவரோட ஐடியா அமைச்சரோட ஐடியா நீங்க அதை சார் நீங்க பண்ணுங்க சார் எங்களுக்கு வந்து மக்கள் இருக்காங்க நாயம் இருக்கு நீதி இருக்கு நீங்க வந்து அதுக்குதான் இருக்கீங்க நீங்க வந்து தம்பிதுரை அவர்களுக்கும் நீங்க வந்து அமைச்சருக்கும் அமைச்சரும் எலக்ஷன் நினைக்கிறாங்க சரி ஒரு ஆர்வம் உங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை வரலாமா எலெக்ஷன் நிறுத்தங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இருக்காங்க பதிமூன்று லட்சம் ஓட்டர் இருக்காங்க ஜனநாயகம் இருக்கு இவ்வளவு பேர் போயிட்டு வர ஆயிரக்கணக்கான ரோட்ல நின்று எங்களுக்கு ஆதரவு இருக்கிறாங்க நீங்க யாரு சார் கேன்சல் பண்றோம்னு சொல்றதுக்கு

தோத்து போறவர்களோட கடத்தி அப்துல் கலாம் நாங்களே அப்சர் நீங்க என்ன ஒன் சைடா இருக்கீங்க நாங்க நேத்து சொல்லிருக்கோம் அதுவும் ரெக்கார்ட் ஆயிருக்கு எலெக்ஷன் அப்சர்வர் முன்னாடி நாங்க சொல்லிருக்கோம் உங்களை நாங்க நம்பல சார் எலெக்ஷன் கமிஷன் நாங்க நம்புறோம் அவ்வளவுதான் நீங்க என்ன பண்ணாலும் எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும் சார் கொலை மிரட்டல் உங்களுக்கு யாரும்